அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஜெப குறிப்புக்காக நம்ம போக போகிறோம். இந்த அன்னாளுடைய குடும்பத்தையே தான் நான் உங்களுக்கு உட்கார்ந்து கொள்ளலாம். இந்த அன்னாளை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த குடும்பத்தையே மேற்கோள் காட்டி காட்டி தான் நம்ம இன்னைக்கு முழுவதுமாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த பிள்ளை பேருக்கு ஆண்டவரிடத்துல போராடி பெற்றுக்கொண்ட இந்த அன்னாள் எவ்வளோ பெரிய ஒரு HEROINE மாதிரி எனக்கு தெரிஞ்சாங்க. என் பார்வைக்கு ஒரு ராணியை போல, விசுவாசிகளின் ராணியை போல நம்ம கண்களுக்கு புலப்படுகிறார்கள். நான் உங்களுக்கு சொன்னேன், பிள்ளை இல்லாதவள் பிள்ளைய தானே கேட்கணும், எதுக்கு ஸ்பெசிஃபிக்கா எனக்கு ஆண் பிள்ளை வேணும்னு கேட்டான்னு சொன்னேன். வசனம் கேட்டவங்களுக்கு பதில் பேசலாம். அவங்க குடும்பம் விலக்கப்பட்ட குடும்பம்னு சொன்னேன். அந்த இழந்து போன ஆசாரத்துவத்தின் ஸ்லாக்கியத்தை தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை மூலியமா, பழைய ஏற்பாட்டுல பெண் ஆசாரியர்கள் கிடையாது, புதிய ஏற்பாட்டுல பெண் போதகர்கள், சபை போதகர்கள், ஆசாரியர்கள் தான் பாஸ்டர்ஸ். அது உண்டு. பேட்டர்ன் ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே வந்துச்சு. புதிய ஏற்பாட்டு காலத்துல காலத்திற்கு தகுந்தா போல இன்னும் மாறினது. நவீன காலத்துல இன்னும் அவைகள் மாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. காலத்திற்கு ஏற்ற மாதிரி சில சில மாற்றங்கள் வருவது இயல்பு. அப்போ அவ கேட்டதற்கு பின்னாக ஒரு காரணம் இருந்ததை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். இப்போ அந்த சாபத்தை அவளுடைய ஜெபம் முறிச்சிச்சு. எந்த சாபத்தை? தன்னுடைய குடும்பம் இந்த ஆசாரியத்துவத்துக்கு வர முடியாது. ஆனா அந்த சாபத்தினுடைய வீரியம் உங்களுக்கு தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல் வசனத்தை படிக்கலாமா? 1 சாமுவேலின் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதலாம் வசனத்துல அந்த எல்கானாவை குறித்து வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எண்ணப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் புத்திரன், அவ்வளவுதான். ஆமா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இவர் ஒரு லேவி வம்சத்தை. ஆனா இங்க எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற அப்படின்னா அவர் எப்ராஹிமனா அப்படின்னா இல்லை. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஆமா கொங்கு தமிழ் பேசவும் முடியாது, அவங்க கவுண்டர்ஸா இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. எந்த ஊர்ல வேணா பிறந்திருக்கலாம், இங்க வந்து குடியமர்ந்திருக்கிறோம். அதுபோல பிறப்பால் இவர் ஒரு லேவியன், லேவி வம்சத்தை சார்ந்தவர். குறிப்பாக கோகாத்தின் வம்சா வழி வந்த ஒரு லேவியன். இவர் வாழ்ந்ததுதான் எங்க? எப்ராஹிம் என்ற மலை தேசத்துல குடியமர்ந்தார். ஆனால் அதை அந்த ஊரை பூர்வீகமாய் கொண்டவர் அல்ல. சோ இவர் ஒரு லேவியன் என்று புலப்படுகிறது.
இவருடைய கோத்திரம் 16வது வம்சாவழி. கோகாத்துக்கு 16 தலைமுறை தாண்டி எல்கானா. 17வது தலைமுறை யாரு? திரு திருன்னு முழிக்கக்கூடாது. எல்கானாவோட மகன் யாரு? புரியுதுல்ல? அப்போ இவர் 16. அப்போ இவர் எத்தனை தலைமுறையா இந்த சாபம் ஃபாலோ ஆகுது? 16 தலைமுறைன்னா 600 வருஷம். எத்தனை வருஷம்? 600 வருஷமா இவங்க பாஸ்டர் வேலை செய்ய முடியல. இவங்க பாஸ்டர் பிறப்புல வந்திருக்கிறாங்க. அதுதான் இவங்க குலத்தொழில்னு சொல்லலாம். அதுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனம் அந்த அனந்த பாக்கியத்துல பங்கடையாமல் எத்தனை ஆண்டுகள்? 16 ஆண்டு, 16 ஆண்டுகள் அல்ல, தலைமுறைகள், 600 ஆண்டுகள் அந்த ஸ்லாக்கியம் இவர்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது. அது நடந்த காரியத்தை உங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லி காமிக்கிறேன். அது எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்கிறேன். எண்ணாகமம் 16 1 முதல் 4 வசனங்களை படிக்கலாமா? எண்ணாகமம் 16 1 முதல். லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனான ஓனையும் கூட்டிக் கொண்டு போதும். நீங்க வீட்டில் போய் படிச்சுக்கோங்க. இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு? கோகாத்துக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டு? தாத்தான், அபிராம், ஓன். இந்த 3 ஃப்ரெண்ட்ஸ் தலைமையில் கூட்டு கொண்டு 500 பேர் போகிறாங்க. எப்படி 500 பேர் எதுக்கு போகிறாங்க? ஒரு பெரிய சர்ச், ஒரு பெரிய பாஸ்டர். யாரு பைபிள்லையே? மோசே. Moses is the very big pastor of a very big congregation. அந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக போய் தூஷிக்கிறாங்க. இதன் காரணம் பூமி இந்த உலகத்துல யாருமே பார்த்துராத, நம்ம கேள்விப்பட்டுராத, அதுக்கு முன்னும் சரி அதுக்கு பின்னும் சரி நம்ம யார் வாழ்க்கையிலுமே நடந்துராத ஒரு சரித்திர குறிப்பு அங்கே நடக்கிறது. பூமி தன் வாயை பிளந்து கோகாத்தையும் அவனோடு கூட இருந்த இவர்களையும் உயிரோடே விழுங்கியது. அப்ப நரகத்துல அவங்க எப்படி இருக்கிறாங்க? எல்லாரும் செத்து தான் நரகத்துக்கு போவாங்க, பரலோகத்துக்குனாலும் செத்துட்டு தான் போவாங்க. இவர் எப்படி, நம்ம எப்படி உயிரோட எடுத்துக்கொள்ளப்படுவோமோ அந்த மாதிரி உயிரோட நரகத்துல டைரக்டா விசா வாங்கி இறங்கிட்டார். ஸோ நம்ம கேள்விப்பட்டாத ஒரு மரணம். இவர் கோராக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆஸ் லைக் ஸ்னோ, பனியை போன்றவன், ஐஸ் கட்டிய போன்றவன் அர்த்தமாமா.
ஐஸ் கட்டி நம்ம எல்லாருமே பார்த்த ஒன்று தான். நம்ம ஊரில் ஐஸ் கட்டி கொட்டி கிடக்காது ஃபாரின் மாதிரி. ஆனால் நம்ம எல்லா வீட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும். அதில் விளையாடுறவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? எடுத்து கையில் வைப்போம். வச்சவொடனே எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும், கொஞ்சம் கன்னத்தில் வச்சுக்கலான்னு இருக்கும். ஆனால் எவ்வளோ நேரம் வைக்க முடியும்? கொஞ்ச நேரம் கழிச்சு சுள்ளு சுள்ளுன்னு குத்துற மாதிரி இருக்கும். ஜில்லுன்னு இருந்துச்சு, இப்போ ஊசி வச்சு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எலும்புக்குள்ளெல்லாம் அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு சீப்போன்னு தூக்கி போட்டுடணும். அன்பிரடிக்டபிள். அந்த ஃபீலை வந்து நம்மளால சொல்லவே முடியாது. அன்எக்ஸ்பிளைனபிள், அது விவரிக்கவே முடியாத ஒரு கேரக்டர். யாரு? கோராகு. தன் பெயருக்கேற்றபடி நல்லா இருக்க மாதிரியும் இருக்கும் ஐஸ் கட்டி, உபத்திரவப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், கையில் வைக்கலானும் இருக்கும், தூக்கி வீசலானும் இருக்கும். அந்த மாதிரி கேரக்டர். இந்த கோராகு வேற எங்கேருந்தோ வெளியேந்து வரல. இந்த பாஸ்டர் மோசேக்கு சொந்த சித்தப்பா பையன், தம்பி. ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழுதினவர் யாரு? சொந்த தம்பி. அப்போ இவர் பெயருக்கேற்றபடி இவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கிறதுனா, நல்லவன்லையும் சேர்த்துக்க முடியாது. சில பேர் இருப்பாங்க, இவங்களுக்கு நம்மளை பிடிக்குதா பிடிக்கலையானே நமக்கு ஒரு நேரம் சிரிப்பார்கள், ஒரு நேரம் முறைப்பார்கள், ஒரு நேரம் அன்பாய் பேசுவார்கள், ஒரு நேரம் பொறாமையாய் பேசுவார்கள். புரியாத புதிர் அப்படி சொல்லுவோம்ல, சச் கேரக்டர். அவருக்கு ஃப்ரெண்டு எப்படி தெரியுமா? தாத்தான்னா நீரூற்றுக்களை உடையவன் அர்த்தமா. என்னவா? அப்போ உலக பிரகாரமான ஆசீர்வாதம் தனக்கு தனக்கு தனக்குன்னு ஒரு சுய சுய ஆசீர்வாதத்திற்காக அந்த அந்த சுய லாபத்தை நாடுகிறவன் யாரு? தாத்தான். அடுத்து ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், அவன் பேர் என்ன? அபிராம். அபிராம்னா உயர்ஸ்தலங்களின் தகப்பன்னு அர்த்தமா. என்னது? இவங்கெல்லாம் வனாந்திரத்துல தானே இஸ்ரவேல் ஜனங்க போறாங்க. வனாந்திரம்னா என்னது? ஒண்ணுமே இருக்காது, அதுதான் வனாந்திரம். என்னது? வேர் there is empty, அங்கெல்லாம் குழப்பம் இருக்கும். என்னது? புரியலையா? அம்மா மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க, கிச்சனுக்கு போறீங்க, எதுவுமே இல்லை, என்ன சமைப்பீங்க? ஒண்ணுமே இல்லை, எல்லா டப்பாவும் காலி, என்ன சமைப்பீங்க? ஏதாவது இருந்தா நீ தான் சமையல் கலையில வில்லியாச்சே, சமைக்க வேண்டியது தானே. என்ன வெறும் ரவையை வச்சு கூட உப்புமா கூட கிண்ட முடியாது. அதுக்கு வெங்காயம் வேணும், பச்சை மிளகாய், எண்ணெய், கடுகு வேணும். ஆமாவா? எல்லா டப்பாவும் காலியா இருக்கு, வெறும் அடுப்பும் கூட இல்லைன்னா எப்படி சமைக்க முடியும்?
சில வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். காற்றையும் பார்க்க முடியாது, மழையையும் பார்க்க முடியாது, ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறாரா தெரியாது, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா தெரியாது, எல்லாமே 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 எம்டி. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் பயணம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற கர்த்தர் என் கூட இருப்பாரு. வானத்து மன்னாவை கொடுத்து கூட என்னை போஷிப்பார். என்னை போஷிக்கிறது அவருக்கு பெரிய விஷயம் இல்லை, நான் எந்த அளவுக்கு விசுவாசத்தோட அவரை ஃபாலோ பண்றேன்றதான் விஷயம். அப்போ இந்த வனாந்திரம் நான் சொன்ன ஒண்ணுமே இருக்காதுன்னு சொன்னேன். காற்று அடிக்கும் போது என்ன பண்ணோம்னா அங்கங்க அங்கங்க மண் அப்படி குவிஞ்சு குவிஞ்சு இருக்கும். நீங்க சுழல் காற்று பார்த்துருக்குறீங்களா? நாங்கெல்லாம் அப்படி ஒரு இடத்துல குப்பெல்லாம் என்ன பண்ணோம், சுற்றிக்கிட்டே இருக்கும். அதில் போய் ஊசியில் இலையில ஊசியை குத்துனா ரத்தம் வரும்லாம் ஒரு கட்டுக்கதையெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில சொல்லுவோம். அங்கே நிற்காத, அது பேய் காத்துன்னு பயந்தெல்லாம் ஓடி இருக்கும். நீங்களும் அப்படி பண்ணியிருப்பீங்க. அப்போது இந்த காற்று ஏதோ ஒரு திசையில் அடிக்க அடிக்க அந்த மண்ணு சில இடங்களில் குவிந்து குவிந்து மணற்குவியலாக இருக்கும். அப்போ இவங்க கூடி ஏதாவது ஒரு பிரசங்கம் பண்ணணும்னாலோ ஜனங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னாலோ எல்லார் கண்களுக்கும் படும்படி இப்படி ஒரு உயரமான ஸ்தலத்தில் ஆசாரியன் நிற்பார்கள். இந்த அபிராம் எப்பவுமே அந்த உயரமான இடத்துல போய் போய் உட்கார்ந்துக்குவானாம். என்ன வேணும் அவருக்கு? எப்பவும் பதவி வேணும், அவருக்கு எப்பவும் ஆசனம் வேணும், எப்பவும் தான் தலைவனாக தான் இருக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன், நான் மேலே ஏறுவேன், அந்த ஸ்தானத்தில் அமருவேன், என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன். இது யாருடைய கேரக்டரு? நான் முன்னால தான் போவேன். லூசிபரோட கேரக்டர். வேதவசனம் சொல்லுது, நீ விருந்து வீட்டுக்கு போனா கூட பின்னாடியே உட்காரு, முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போய் உட்காந்து உன்னை விட பெரிய ஆள் வந்து உன்னை துரத்துனாங்கன்னா அது உனக்கு அசிங்கம் சொல்லியிருக்குதா பைபிள்? ஆமாவா? அழகான ஓமானங்களினாலும் ஓமேயங்களினாலும் ஆண்டவர் நமக்கு பல திருஷ்டாந்தங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ இந்த அபிராம் உயர்ஸ்தலங்களின் தகப்பன், அவனுக்கு எப்பவும் பிரதான இடம் வேணும். அடுத்து ஒரு தலைவர் கூட இருந்தார். அவர் பேர் என்ன தெரியுமா? ஓன். என்ன பேரு? இந்த ஓன் என்றால் வெளிச்சம் என்று பொருள். He want to be in a limelight always. ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். எல்லாரும் என்னை பார்க்கணும், என்ன அவங்க புகழணும், இவங்க புகழணும், புகழ்ச்சி வேணும். இந்த 4 கேரக்டர் உள்ளவங்க மட்டும்தான் சபையில பிரச்சனை பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய சபையா இருக்கட்டும், எவ்வளோ குட்டி சபையா இருக்கட்டும், இந்த கேரக்டர் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட ஒரு அடி தள்ளி நிற்கணும். அதே மாதிரி பூமி பிளந்தா அப்புறம் நம்மளும் சேர்ந்து உள்ளே போயிடணும். நம்ம யாரும் அப்படி இல்லை, அதனால நான் தைரியமாக பேசுகிறேன். ஆமாம் தானே? என்னென்ன சொன்னேன்? கோராகுன்னா என்ன சொன்னேன்?
பனி மாதிரி கேரக்டரை சொல்லவே முடியாது, மாறி மாறி நடைகள் விகாரப்படும். பைபிள்ல சொன்ன மாதிரி எந்த கூட்டத்தில் சேர்க்கறதுனே தெரியாது. ஒரு நிலைப்பாடு என்பது அவங்களுடைய நடவடிக்கையில இருக்கவே இருக்காது. அடுத்து இன்னொருத்தரை யார் சொன்ன? தாத்தான். தாத்தான்னா என்ன சொன்ன? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களிலே ரொம்ப ஆசை அவனுக்கு. சுய சுய இச்சையின்படி நடக்கிறவன். அவனுக்கு சுயம்தான் முக்கியம், உலகம்தான் முக்கியம். தன்னுடைய சுய ஆதாயத்தையே நாடி கொண்டிருப்பான். அபிராம் சொன்ன உயர் ஸ்தலங்களின் தகப்பன். அவனுக்கு எப்பவும் ஸ்தானம் வேணும், சேர் வேணும். சேருக்கு ஆசைப்படுற நிலைமையெல்லாம், ஆசைப்படுறவங்க நிலைமெல்லாம் நமக்கு தெரியுமில்ல. புரிஞ்சவங்க சிரிக்கிறீங்க, புரியாதவங்களுக்கு புரியாமையே இருக்கட்டும். ஓன் என்பவன் வெளிச்சம், எப்பவும் எல்லா கண்களுக்கும் முன்னாடி புகழை நாடுபவன். இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்களெல்லாம் தனக்குள்ள வச்சுக்கிட்டு ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பி பூமி பிளந்து கோகாத்தும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் தான் உள்ள போனாங்க, அவங்க பிள்ளைங்க போல. அதனால தானே வம்சாவழி வருது. ஆமாம், இப்போ நான் கேட்குறேன், அவங்க அப்பா தான் அப்படி பண்ணார். இந்த பிள்ளைங்க தப்பு பண்ணியிருந்தா அந்த பிள்ளைங்களும் பூமிக்குள்ளே போயிருக்கணும் தானே. பிள்ளைங்க போகலன்னா பிள்ளைங்க தப்பு பண்ணலன்னு தானே அர்த்தம். அப்புறம் எதுக்கு 600 ஆண்டுகள் 16 வருடம் அந்த பிள்ளைங்க தண்டனை அனுபவிக்கணும்? அந்த 600 ஆண்டுகள் 16 தலைமுறையில நியாயாதிபதிகள் எழும்பினார்கள். நியாயம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியலையே. ஒரு நியாயாதிபதி கூட எந்திரிச்சு அவங்க அப்பா என்னமோ அறிவு இல்லாம பண்ணான், இந்த பிள்ளைங்க ஆண்டவரை தானே சேவிக்கிறாங்க, மன்னிச்சு விட்டுருங்க, இவங்க ஆசாரி ஊழியம் செய்யட்டும்னு அவங்களுக்கு ஒரு வக்காலத்துக்கு போல, யாருமே போல. நியாயாதிபதிகள் நியாயமா பேச வேண்டியவங்க நியாயத்துல தவறிட்டாங்க. 400க்கு மேற்பட்ட நியாயாதிபதிகள் அந்த வருஷங்களில் எழும்பி இருக்கிறார்கள். ஒருத்தர் கூட இவங்களுக்கு நியாயம் செய்யல. தீர்க்கதரிசிகள் எழும்பினார்கள், ராஜாக்கள் எழும்பினார்கள், ஆசாரியர்கள் எழும்பினார்கள். மகா பிரதான ஆசாரியர்கள் ஒரு பாவம் இல்லாம மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போனாங்க. ஒருத்தர் கூட கோகாத்தின் வழி வந்த இந்த வம்சாவழி மக்கள் திருப்பியும் அந்த அனந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும்னு ஒருத்தர் கூட பரிதாபப்படலை. ஒதுக்கப்பட்டிருந்தார்கள், அங்கீகாரம் இல்லாதிருந்தார்கள். அந்த ஆனந்த ஸ்லாக்கியத்தை இழந்து நிராகரிக்கப்பட்டு விசுவாசிகளா மாத்திரம் தலைமுறை தலைமுறை தலைமுறையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நினைச்சு பாருங்க, எத்தனை வருஷம் அவங்களுக்கு தெரிஞ்சு கூட இருக்காது நம்ம இந்த ஸ்லாக்கியத்தை இழந்துட்டோம். எல்லாரும் அப்படிதான். எல்கானாவும் அப்படித்தான் இருக்கிறார். ஏற்கனவே நொந்து நூலாய் போன குடும்பம். அன்னாளை பற்றி வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை ஆண்டவருக்கு அடைக்கிறதுக்கு போயும் போயும் இந்த அம்மா கர்ப்பம் தான் கிடைச்சிச்சா, வேற யார் கர்ப்பமும் கிடைக்கலையா? ஆண்டவருக்கு தெரியும், இவள் கர்ப்பத்தை அடைச்சாதான் இந்த சாபம் முறியணும். புரியுறதா? இவள் எழும்புகிறாள். என்ன இவளுக்கு தெரியும், நியாயப்பிரமாணம் வேணா அப்படி சொல்லலாம், கோகாத்து வழி இது சட்டம் எழுதி வச்சுட்டாங்க, நீ உட்பிரவேசிக்கலாகாது, நீ ஆசாரிய ஊழியம் செய்யக்கூடாது. இது ஆண்டவர் நியமிக்கல, மனுஷன் நியமிச்சது. ஆண்டவர் அப்படி இருந்தா அந்த குழந்தைகளை விழுங்கி இருப்பார்ல. அந்த குழந்தைகள் தவறு செய்யாதவர்கள் ஆனதால் தானே அந்த சந்ததி பூமியில் இருக்கிறது. மனுஷனால நியமிக்கப்பட்ட நியாயப்பிரமாண சட்டத்தை சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய விசுவாச பிரமாணம் ஜெயிக்கும் என்பதை மனதிலே நிர்ணயித்தவள் இந்த அன்னாள். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க பண்ண ஜெபம் எப்பேற்பட்ட ஜெபம் தெரியுமா? தலைமுறை சாபங்களை, எத்தனை வருஷ சாபம்? 600. எத்தனை தலைமுறை? 16 தலைமுறை சாபத்தை உடைக்குது. முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களா? உங்க தலைகளில சாபம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்களா இருந்தாலும் கூட குடும்ப சாபங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தகப்பன் எமோரியன், உன் தாய் ஏத்தித்தின்னு வசனம் சொல்லுது. இது ஒரு கேஸ், அது ஒரு கேஸ். அவங்களுக்கு இருக்கிற சுவாபங்களும் ரத்த சம்பந்தமான வியாதிகளும் பின்தொடர்கிறதா? அது சாபம். சாபத்தை குறித்து நிறைய நம்ம வசனம் கேட்டிருக்கிறோம். நானும் பேசியிருக்கிறேன், பாஸ்டரும் பேசியிருக்கிறார். அதனால் உங்களுக்கு அதை குறித்த விளக்கம் வேண்டாம். நான் செய்யணும்னு நினைக்கிறத செய்யலனாலே நான் ஒரு சிறையிருப்புக்குள்ளே இருக்கிறேன்னு அர்த்தம், ஒரு சாபத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். பரம்பரை வியாதி தொடருவதும் சாபம், பரம்பரை பாவங்கள் தொடருவது சாபம், சுபாவங்கள் தொடருவதும் சாபம். அம்மா சண்டைக்காரின்னா புள்ள அதை விட மகா சண்டைக்காரி, பேத்தி அதை விட மகா பஜாரின்னா சாபம். அப்பா குடிகாரன், பையன் மொடா குடிகாரன், பையன் குடியிலேயே நீச்சல் அடிக்கிறவன்னா அது சாபம். உங்களுக்கு புரிவதற்காக நான் அப்படி சொல்லுகிறேன். அப்போ எப்பேற்பட்ட சாபங்களும் தேவனால உண்டானதல்ல, பிசாசினாலும் மனுஷனாலும் உண்டாக்கப்பட்டவைகள். நாம் ஒவ்வொருவரும் அந்நாட்களாக இருந்தா அந்த சாபங்கள் முறிக்கப்படும். இப்ப எல்லாரும் எழுந்து நின்று.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.